இப்போ நம்ம பார்க்க போகிறது change of வக்காலத்துனா என்ன. இப்போ நம்ம அட்வொகேட்டு கோர்ட்டில் நம்ம கேஸுக்காக ஒரு வக்காலத்து ஃபைல் பண்ணியிருப்பார். அதை நம்ம அட்வொகேட்டு நமக்கு சாதகமாக பயன்படுத்தாமல் அந்த வக்காலத்தை தவறாக பயன்படுத்தினார்னா, இல்லைன்னா அவர் ஒரு ஊர்லேருந்து இன்னொரு பக்கம் டிரான்ஸ்ஃபர் ஆகிட்டாரு அப்படின்னா, அந்த டைமில் நம்ம change of வக்காலத்து பண்ணலாம். Change of வக்காலத்தில் நம்ம பழைய அட்வொகேட்டுக்கு பதிலாக புதுசாக ஒரு அட்வொகேட்டை அப்பாயிண்ட் பண்ணிக்கிடலாம். இந்த டைமில் அந்த பழைய அட்வொகேட் என்ன பண்ணுவார்னா, என்னோட கிளைண்ட்டுக்கு நான் வேறு அட்வொகேட் வைக்கிறதுக்கு அனுமதி கொடுக்குறேன் அப்படின்னு அந்த பழைய வக்காலத்தில் "I am consent to change their advocate for change of Vakalat" அப்படின்னு அந்த வக்காலத் ஃபார்ம் சைடில் எழுதி கொடுத்து, அதில் அந்த பழைய அட்வொகேட்டும் அடுத்து புதுசாக அப்பாயிண்ட் பண்ணுற அட்வொகேட்டும் சைன் போட்டு கோர்ட்டில் தாக்கல் செய்கிறது தான் change of Vakalat.